கோவையின் குடிநீர் ஆதாரமாக உள்ள சிறுவாணி அணையில் 50 அடி அளவு வரை நீர் தேக்க வேண்டும். கேரளா அரசின் நடவடிக்கையை கண்டுகொள்ளாமல் திமுக அரசு வேடிக்கை பார்ப்பதாக முன்னாள் அமைச்சர் sp velumani குற்றச்சாட்டு. கோவையின் குடிநீர் ஆதாரமான சிறுவாணி அணையில் 50 அடி வருவதற்குள் கடந்த 19ஆம் தேதி 42 அடி தண்ணீர் தேங்கியவுடன் 1000 கன அடி தண்ணீரை திறந்துவிட்ட கேரள அரசை கண்டித்துள்ள முன்னாள் அமைச்சர் sp velumani, Kovai மாவட்ட நிர்வாகம், பொதுப்பணித்துறையும் திமுக அரசும் இதனை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். கோவை துடியலூர் பகுதியில் நடந்த தமிழ்நாடு ஹையர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் அமைப்பின் விழாவில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் sp velumani செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய sp velumani,
சிறப்பு வாய்ந்த நம்முடைய கோவை மாவட்டத்தில் தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் நடத்தும் தோகா அமைப்பு நடத்தும் முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அந்த சகோதரர்கள், பொறுப்பாளர்கள் ஒரு பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள். குறிப்பாக தனியாக வாரியம் அமைக்க வேண்டும், அவர்கள் தொழில் பாதுகாப்பு வேண்டும் எல்லாம் சொன்னார்கள். கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஒரு கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவோம் என்று நானும் சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் உறுதியளித்தோம். அதே போல் எதிர்காலத்தில் அம்மாவுடைய ஆட்சி மாண்புமிகு எடப்பாடியார் தலைமையில் அமையும் போது கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற அவர்களுக்கு ஒரு ஆறுதலையும் கூறி, இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் முக்கியமான பிரச்சனையாக இன்றைக்கு குடிநீர் ஆதாரங்கள் தருகின்ற முக்கியமான அணை சிறுவாணி அணை. சிறுவாணி அணையை பொறுத்தளவுக்கு முழுமையாக நம்முடைய கோவை மாவட்டத்தில் அந்த தண்ணி முழுமையாக பயன்படுது. இது கேரளா பகுதியிலே, கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு அருகே அடர்ந்த வனப்பகுதியிலே சிறுவாணி அணை இருக்கிறது. இது முழுமையாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்தில் ஆரம்பித்து இந்த அணை முழுமையாக கோவை மாவட்டத்துக்கு குடிநீர் ஆதாரத்தை மாநகராட்சி, கோவை மாநகராட்சி மற்றும் சுற்றுப்புறக்கூடிய கிராமங்களிலே பயன்படுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநகர மக்களின் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்று. இதில் 50 அடி உயரம் வரை நீர் தேக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கேரள மாநில அதிகாரிகள் செய்வதில்லை. நம்ம இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அது 45 அடியாக நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது, அதே போல் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது டேம் சேஃப்டி என்று அதை குறைத்தார்கள். அப்போ கூட நான் கண்டிப்பாக 50 அடி தேக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம அப்போவே வந்து குரல் கொடுத்தோம், சந்திச்செல்லாம் பேசினோம். இன்றைக்கி அந்த 45 அடி தொடர்ந்து தேக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு சிறுவாணி அணையில் பார்த்தீங்கன்னா இந்த 5 அடி குறைவாக சேமிக்கப்படும் நீரில் கிட்டத்தட்ட அது 19% நீர் நமக்கு எல்லாம் போகுது, 19%. அதே போல இன்றைக்கு ஆண்டுதோறும் அணையின் பாதுகாப்பை காரணம் காட்டி நீர் வெளியேற்றப்படுகிறது. ஆனால் அணை முழு சேஃப்டியாக தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 19/7/2024 அன்று 1000 கனஅடி நீரை தன்னிச்சையாக வெளியேற்றிருக்காங்க. இப்போ 42 அடி எவ்வளோ நிறுத்தி தண்ணீர் போய் வெளியே எடுத்து விட்டாங்க. இதை வந்து கோவை மாவட்ட நிர்வாகம், அதே போல் பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை, திமுக அரசு இதை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. திமுக அரசு அமைந்த பின்னால் கோவை மாவட்டத்தில் எந்த திட்டமே கொண்டு வரல. இதுவரையிலும் புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்களும் நாங்கள் முதலமைச்சராக எங்களை சட்டமன்ற உறுப்பினராக சேர்ந்து மிகப்பெரிய 50 ஆண்டுகள் அதை வளர்ச்சி கொடுத்துட்டோம். எல்லா திட்டம் நம்ம கொண்டு கட்சி வந்த பின்னால் எந்த திட்டம் குறிப்பிட்டு சொல்ல மாதிரி கொண்டு வரல. ஆனால் இருக்கின்ற நீர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழுமையாக 50 அடி ஃபில் பண்ணோம்னா இந்த நீர் நமக்கு ஒரு வருஷத்துக்கு குடிநீர் பிரச்சனை வராது, ஒரு வருடத்துக்கு பயன்படும். ஆனால் இந்த நேரத்தில் இதை வந்து தன்னிச்சையாக எடுத்து விட்டுருக்காரு. இந்த கேரளா அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அந்த 50 அடி உயரத்துக்கு நீர் நிரப்ப வேணும். ஏன்னா மழை வந்து ஏதோ ஒரு டைம் தான் வருது உங்களுக்கு. அதே போல் கோயம்புத்தூரில் நொய்யலாற்றில் நம்ம இருக்கும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில், அதே போல் மற்ற குளங்கள் எல்லாமே வாய்க்கால் எல்லாமே தூர்வாரி எல்லாம் வச்சுருந்தோம். இன்றைக்கு நொய்யலாற்றில் ஏதோ ஒரு டைம் தான் நமக்கு தண்ணி வருது. நான் சென்னையில் மீட்டிங் இருக்கும்போது இந்த நம்ம நொய்யலாற்றில் தண்ணி வர ஆரம்பிச்சது. உடனே கலெக்டர் கூப்பிட்டு பேசினேன், மாநகராட்சி கமிஷனருக்கு பேசணும். உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் முன்னாடியே மழை வரக்கு எப்படி இருந்தாலும் நமக்கு வரும், ஜூன் மாதம் மழை வந்துடும். அப்போ அதுக்கு முன்னாடியே அந்த தூரெல்லாம் வாரி செடியெல்லாம் எடுத்து வச்சிருக்கணும். நம்ம இருக்கும்போது அப்படி தான் சிறப்பாக பண்ணணும். இப்போ அதெல்லாம் செய்யாமல் பூரா அடைச்சி இன்னைக்கு ஆற்றுல வந்து வேஸ்ட்டாக போய் கடலுக்கு போகுது. ஆகவே அதையும் வேகமாக செய்ய வேண்டும் என்று சொன்னோம். இதுவரையிலும் அதுக்கு வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா காலையில் கூட நான் போய் பார்த்தேன்.
செங்குளத்துக்கு வர்ற தண்ணீர் பூரா அடைச்சிருக்கு, குறிச்சிக்குளத்துக்கு வர்ற தண்ணி அடைச்சிருக்கு. அதே போல் கிருஷ்ணாம்பதி சில குளத்துக்கு வந்து இது ஒரு பாலம் கட்டணும்னு சொல்லி போட்டு நிறுத்தி தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. பாலமெல்லாம் வருஷம் பூரா கட்டலாம், ஆனால் ஆற்றுல வந்து மழை பெஞ்சா மட்டும்தான் தண்ணி வரும். இந்த நேரத்தில் நம்ம அதெல்லாம் எடுத்து விட்டு தண்ணி சேமிச்சிடணும். ஆனால் தண்ணி சேமிச்சா தான் விவசாயத்துக்கு மட்டுமில்லை, குடிநீர் பிரச்சனை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீர்க்கப்படும். நிறைய போர்வெல்லாம் போட்டு நம்ம அரசாங்க பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டியது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்கும் போர் வச்சுருப்பாங்க, கிணறு இருக்கும், எல்லாத்துக்கும் எல்லாமே நீர் அதே மேலே வந்துடும். அப்போ செலவும் குறைவாகும், நீர் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த நேரத்தில் சேமிக்கணும். இதையெல்லாம் இந்த நிர்வாகம் பார்ப்பதும் இல்லை, நடவடிக்கை எடுக்கும். சொன்னாலும் கூட சுட்டி கேட்டு உடனடியாக நான் சென்னையிலேருந்து உடனே ஃபோன் பண்ணி கலெக்டருக்கெல்லாம் பேசுகிறேன். இன்னும் காலையெல்லாம் போய் பார்க்கறதில்ல, அதெல்லாம் எடுக்காமல் இருக்காங்க. ஆகவே உடனடியாக இந்த அதிகாரிகள் உடனடியாக அதெல்லாம் அந்த தூரெல்லாம் எடுத்து செடிகள்லாம் எடுத்துட்டு தண்ணி நிரப்ப வேண்டும். அதே போல் உடனடியாக கேரளா அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டு 50 அடி உயரத்துக்கு தண்ணீரை தேக்க வேண்டும். அதே போல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கும் பொழுது, நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அப்போது நாங்கள் நேரடியாக நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார் தலைமையில் கேரளா சீஃப் மினிஸ்டரை பார்த்தோம். பார்த்து ஆனமலையாறு நல்லாறு திட்டத்துக்கு அப்போ வந்து இதுவல் நீண்ட நாள் திட்டம், இதுக்கு ஒரு குழுவெல்லாம் அமைத்து கொடுத்தது அந்த எடப்பாடியார் அவர்கள். அந்த குழுவெல்லாம் கிடப்பில் போட்டாங்க. அப்போ வந்து அப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் எனக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கேரளா அரசாங்கத்திட்ட முதலமைச்சர்கிட்ட சொன்னார். இப்போ அதே முதலமைச்சர் இருக்காங்க. சிறுவாணி அணை தூர்வார வேண்டும், அதுக்குரிய நிதியை தமிழ்நாடு அரசு, அம்மாவுடைய அரசு, எடப்பாடி தலைமை அரசு நாங்கள் ஒதுக்கி தரோம்னு சொல்லி போட்டு அதையும் வலியுறுத்திட்டு வந்தாங்க. இன்னைக்கு திமுக அரசு 3 வருஷம் ஆச்சு. அந்த தூர்வாரி இருந்தாலும் இன்னும் அதிகமாக நீர் சேமிச்சிருக்கலாம். அதையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பண்ணல. ஆகவே உடனடியாக எங்களது கோவை மாவட்டத்துக்கு முக்கிய ஆதாரமாக வழங்கக்கூடிய இன்றைக்கு சிறுவாணி அணை, சிறுவாணி குடிநீர், நமக்கு வந்து சிறுவாணி குடிநீர், அத்திக்குடுவான திட்டம் பில்லூர் டேமு, அதே போல் ஆழியார், இது 3 தான் நமக்கு சோர்ஸ் கோவை மாவட்டத்துக்கு, கோவை, திருப்பூர் இதுக்கெல்லாம். ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு முழுமையாக சிறுவாணி அணை பயன்படுது, சிறுவாணி குடிநீர் பயன்படுது. ஆகவே உடனடியாக கேரளா அரசு கூட தொடர்பு கொண்டு 50 அடி தேக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் வாயிலாக இந்த அரசாங்கத்தையும் கோவை மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கோவை மாவட்டத்தின் முக்கிய குடிநீர் ஆதாரமான சிறுவாணி அணை உள்ளதாகவும், எம்ஜிஆர் காலத்தில் துவங்கி கோவை மாநகராட்சிக்கு குடிநீர் ஆதாரமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும், 50 அடி வரை உயரம் கொண்ட அணையில் பாதுகாப்பு என கூறி 45 அடி தேக்குகின்றனர் எனவும், தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது அணை பாதுகாப்பு என கேரள அரசு கூறியதாகவும், அப்போதும் 50 அடி தேக்கலாம் என தாங்கள் குரல் கொடுத்ததாகவும் சந்தித்து பேசியதாகவும் குறிப்பிட்டார். கிட்டத்தட்ட 19% நீர் வெளியேற்றப்படுகிறது எனவும், அணை பாதுகாப்பு என கூறி நீரை வெளியேற்றுகிறார்கள் எனவும் குற்றம் சாட்டிய sp velumani, அணை பாதுகாப்பாக தான் இருக்கிறது என தெரிவித்தார். மேலும் 42 அடி தேங்கியவுடன் 19/7/2024 அன்று 1000 கன அடி நீரை தன்னச்சியாக வெளியேற்றியுள்ளனர் எனவும், இதனை கோவை மாவட்ட நிர்வாகம், பொதுப்பணித்துறையும் திமுக அரசும் இதனை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். திமுக அரசு அமைந்த பிறகு கோவை மாவட்டத்திற்கு எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை என குற்றம் சாட்டிய sp velumani, முழுமையாக 50 அடியை நிரப்பினால் ஓராண்டிற்கு நமக்கு பயன்படும் குடிநீர் பிரச்சனையே வராது எனவும் குறிப்பிட்டவர், இவ்வாறு தன்னிச்சையாக தண்ணீரை திறந்துவிட்ட கேரள அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் குளங்கள், வாய்க்கால்களை தூர்வாரி நொய்யல் ஆற்றில் வரும் தண்ணீரை தேக்கியதாகவும், தற்போது எந்த பணியும் மேற்கொள்ளாத காரணத்தால் நொய்யல் ஆற்றில் வரும் நீர் கடலில் கலப்பதாகவும், தற்போது செங்குளம் மற்றும் குறிச்சி குளத்திற்கு வரக்கூடிய தண்ணீர் அடைக்கப்பட்டுள்ளது எனவும், கிருஷ்ணாவதி குளத்திற்கு வரும் நீரை பாலம் கட்டுவதாக கூறி தண்ணீரை தடுத்துள்ளார்கள் எனவும், பாலம் வருடம் முழுவதும் கட்டலாம், ஆனால் ஆற்றில் தண்ணீர் வரும்போதுதான் நீரை சேமிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். இதையெல்லாம் நிர்வாகம் பார்ப்பதில்லை எனவும், உடனடியாக அதிகாரிகள் குளங்களை தூர்வார்வதோடு நீரை தேக்க வேண்டும் எனவும், கேரளா அரசோடு பேசி 50 அடி உயரத்துக்கு சிறுவாணி அணையில் நீரை தேக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். எடப்பாடியார் முதலமைச்சராகவும் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருந்தபொழுது நேரடியாக கேரள முதலமைச்சரை சந்தித்து ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கும் நிதியை நாங்கள் தருகிறோம் என்று கூறி குழு அமைத்ததாகவும், அந்த குழுவை கிடப்பில் போட்டு விட்டார்கள் எனவும், ஆனைமலை நல்லார் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும், கோவை மாவட்டத்திற்கு பில்லூர், சிறுவாணி, ஆலியார் உள்ளிட்டவை குடிநீர் ஆதாரங்கள் என குறிப்பிட்டவர். எனவே உடனடியாக தமிழக அரசு கேரள அரசை தொடர்பு கொண்டு 50 அடியை தேக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
Garuda Voice.